இன்றைக்கி நாம் கடுக்காயை பற்றி ஒரு அபூர்வமான விஷயத்தை பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நேற்றே சொல்லியிருப்பேன், ஜீரோ சப்ஸ்கிரைபர்லேருந்து இப்போ தான் தொடங்கியிருக்கிறோம். முடிஞ்சவங்க கட்டாயமெல்லாம் கிடையாது, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கடுக்காய் என்ன சொல்லுது? கடுக்காய் பல இடத்துல பார்த்துருப்போம், வச்சுருப்போம், சில பேருக்கு தெரியாது. ஆனால் இதுக்கு ஒரு பழஞ்சொல் இருக்குது, கடுக்காயை தின்றால் மிடுக்காய் வாழலாம் அப்படின்னு. இதை ஐயா ஸ்ரீபவர் கூட பல தாழி ஓலையில் எழுதியிருக்காரு, கடுக்காயை காண்பதே காசியை காண்பது போல் அப்படின்னு. இதில் இன்னொரு கடுக்காய் இருக்குது கருப்பாக, அது இதை விட வீரியம் கூடுதல். ஆனால் அது வே வைத்தியத்துக்கு பயன்படுத்துறதில்ல, பெரும்பாலும் வசியத்துக்கு பயன்படுத்துவாங்க. ஆனால் நம்ம பயன்படுத்துறது மருத்துவத்துக்கு தான். பொற்கடுக்காய், வெண்கடுக்காய் அப்படின்னு இது இப்போ பார்க்குறது நம்ம பொற்கடுக்காய். இதை தான் பெரும்பாலும் வைத்திய சாலைகளில் பெரும்பாலும் கிடைக்கும். நீங்கள் கடையிலே கூட பொடியை வாங்கிக்கலாம். சரி, இது எதுக்கு பயன்படும்? இதை கூட எதுவும் சேர்க்கணுமா? வேண்டியதில்லை. இந்த ஒரு பொடியவே நீங்கள் அரை அரை டீஸ்பூன் டெய்லி பயன்படுத்தலாம். அப்போ இப்போ டெய்லி பயன்படுத்தினா எவ்வளோ நாளைக்கு? ஒரு பன்னிரெண்டு நாள். அதுலேயும் சரியாக வரல. ஒரு இருபத்தி நாலு நாள், அதுலேயும் சரியாக வரல. ஒரு முப்பத்தி ஆறு நாள், அதுலேயும் சரியாக வரல. ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள். அதுக்குள்ளே எப்பேற்பட்ட எனக்கு ஒன்றும் முடியலைங்க, மூத்திரமே போக முடியல, தலையில் நீர் ஏறி போச்சு, உடம்பு ஒன்றும் செயல்படலை அப்படிங்கிறவங்க இதை மட்டுமே சாப்பிடுங்க. இதில் அடங்காதது வேறு எதுலையுமே கிடையாது. ஆண்மை சம்பந்தத்துலேருந்து ஆண்களுக்காக இருந்தால், பெண்களுக்காக இருந்தால், கர்ப்பப்பை அங்கே கட்டி இங்கே கட்டின்னு சொல்கிறாங்களா, அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டு வர்றதுக்கு இந்த கடுக்காய்க்கு ஒரு அதிகாரம். இந்த கடுக்காய்க்கு இன்னொரு பேரும் இருக்குது, ஹரிதஹி. இது சமஸ்கிருதத்தில். அது ஏன் அப்படி சொன்னாங்கன்னு அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் எங்கெங்கேயோ தேடி பார்த்தேன். அதையும் பல இடங்களில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு தான் அது தெரியலன்னு நினைக்கிறேன். சிவனுடைய மிகப்பெரிய சொத்து இதுதான் அப்படின்னு சொல்லி அது நீட்டிட்டு போனால் நீங்கள் அதிகமாக பார்க்க மாட்டீங்க. இப்போ நீங்கள் இதை கடையில் வாங்கிக்கலாம். டெய்லி அரை அரை டீஸ்பூன் வெந்நீரில் கலக்கி சாப்பிடுங்க. இது கூட இன்னும் என்ன சாப்பிட்டா வேறு மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கும் சிலருக்கு சொல்யூஷன் இருக்குது. அதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு இது நீங்கள் இந்த தலைநீர் இப்போ நான் பயன்படுத்துகிறது எப்படின்னா, வருஷத்துக்கு வருஷத்துக்குன்னு சொல்கிறத விட வாசத்துக்கு மாதத்துக்கு மூணு நாள் மூக்குப்பொடி மாதிரி போட்டுக்குவேன், அவ்வளோதான். அதிகமாக அதை யூஸ் பண்ண மாட்டேன். அது ஏன் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, இது உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
அதை நான் செய்கிறதுனால எனக்கு என்ன குணம் அப்படிங்கிறத அதை சொன்னால் இப்போது நீண்டு போகும், யாரும் பார்க்க மாட்டீங்க, தள்ளி விட்டு போடுவீங்க. நீங்கள் அதை வந்து கவர்ச்சியை தானே எதிர்பார்ப்பீங்க அதிகமாக. அதனால் கதை அதிகமாக நீண்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி இத்தோடு இது நிறுத்துகிறேன். நாளைக்கு வேறு பதிவில் வர்றேன். நன்றி.